ஆன்மீக சந்திப்பில் நாம் இன்றைக்கி மிதுன ராசியில் பிறந்தவங்க கவனமாக இருக்க வேண்டிய தசாபுக்தி என்ன என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். மிதுன ராசியில் மொத்தம் மூணு நட்சத்திரம் இருக்குது. ஒன்று mirugasirisham, tiruvathirai, punarpoosam. மிருகசீரிஷத்தை பற்றி ஏற்கனவே வந்து நம்ம வந்து ரிஷப ராசிலையும் பார்த்துருக்கோம். ஏன்னா அது வந்து mirugasirisham ரிஷபத்துலேயும் வரும், மிதுனத்துலேயும் வரும். இருந்தாலும் மிதுனத்தில் மறுபடியும் ஒரு வாட்டி சொல்கிறேன். mirugasirisham நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கவனமாக இருக்க வேண்டிய தசாபுக்தி என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றாம் வீட்டின் அதிபதி, இரண்டாம் வீட்டின் அதிபதி, ஐந்தாம் வீட்டின் அதிபதி, அதாவது லக்னத்துக்கு ஒன்று ரெண்டு அஞ்சு இந்த அதிபதிங்க யாராக இருந்தாலும் அவங்களோட தசாபுக்தி அந்தர சுட்சம காலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, அதாவது சந்திர தசை, அதான் என்ன மூணு மூணு தசையிலையும் தசாபுக்தி அந்தர சூட்சம காலத்துலேயும் கவனமாக இருக்கணும். சரிங்களா? இந்த காலகட்டத்தில் mirugasirisham நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக குரு கர்மா சார்ந்தவங்க எல்லாருமே அதிக நாட்கள் வந்து கவனமாக இருக்க வேண்டிய மாதிரி நிலைமை ஏற்பட்டிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா tiruvathirai நட்சத்திரம். tiruvathirai நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சுக்கிர கர்மாவை சார்ந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உஷாராக இருக்க வேண்டிய தசாபுக்தி அந்தர சுட்சம காலங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் வீட்டின் அதிபதி, அதாவது லக்னத்துலேருந்து மூன்றாம் வீட்டின் அதிபதி யார் அப்படின்னு பார்த்துட்டு அந்த அதிபதியோட தசாபுக்தி அந்தர சுட்சம காலம் வர்றப்ப மிகுந்த கவனத்தோடு இருக்கணும். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வந்து தனுசு லக்னம் வச்சுக்கோங்களேன். தனுசு லக்னத்துக்கு மூணாம் வீட்டின் அதிபதி யார்? மூணாம் வீடு பார்த்தீங்கன்னா கும்பம். கும்பம் வந்து சனி தான் அதிபதி. அந்த சனியோட தசாபுக்தி அந்தர சுட்சம காலத்தில் கவனமாக இருக்கணும். இல்லைனா வந்து ஒரு கடக லக்னம்னு வச்சுக்கோங்களேன். கடக லக்னத்துக்கு மூணாம் வீடு பார்த்தீங்கன்னா கன்னி. கன்னியின் அதிபதி புதன். புதன் வந்து புதனுடைய தசாபுக்தி அந்தர சுட்சம காலத்தில் கவனமாக இருக்கணும். இது வந்து tiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு. ஸோ இவங்களுக்கு வந்து ஒரே ஒரு தான், மூணாம் வீட்டின் அதிபதி மட்டும்தான் கவனமாக இருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரம் யாருடைய கர்மாவை கொண்டது பார்த்திங்கன்னா சனியோட கர்மா. இந்த சனியோட கர்மாவை கொண்ட நட்சத்திரங்கள் பார்த்திங்கன்னா யார்கிட்ட கவனமாக இருக்கணும், எந்த எந்த தசாபுக்தி அந்த சுட்சம காலத்தில் கவனமாக கவனமாக இருக்கணும்னு பார்த்திங்கன்னா, ஆறாம் வீட்டின் அதிபதி ஆறாம் வீட்டின் அதிபதி தசாபுக்தி அந்தர சுட்சம காலத்துலேயும் புதன் தசாபுக்தி அந்தர சுட்சம காலத்துலேயும் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். சரிங்களா? இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க எப்பயுமே வந்துட்டு புதனுடைய தசாபுக்தி அந்தர சுட்சம காலத்தில் கவனமாக இருக்கணும். அதே போல் எந்த லக்னமாக இருந்தாலும் ஆறாம் வீட்டின் அதிபதியோட தசாபுக்தி அந்தர சுட்சம காலத்தில் கவனமாக இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்க பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.